உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. 10வது அதிகாரம் யோவானின் பார்த்த நேரம் கள்ள போதகர், கள்ள பாஸ்டர் அல்லது மற்றாக்கள் அப்போஸ்தலர் கள்ள தீர்க்கதரிசி. அதை பார்த்தோம். முதலாவது வார்த்தையில் என்ன வழியாக உள்ளே வந்தார்கள்? நீ எந்த வழியால் வந்தாய்? அவருடைய ஆடுகளில் ஒன்றாய் இருக்கிறாயா? வாசல் வழியாக வந்தால் ஓகே. வாசல் ஐயோ, நானே வாசல். வாசல் தான் உண்மை. வாசல் வாழ்க்கை. வாசல் தான் வழி. வாசல் தேவனுடைய வார்த்தை. அதை நான் சொன்னது நானே வாசல். இந்த அறிக்கை பண்ணி அவரை ஏற்றுக்கொள்கிறேன். கிறிஸ்தவத்தின் சுத்த பாதாள வஞ்சிப்பு. எந்த வழியாய் வந்தாய்? டேவிட், கடைசியாக அவர் நல்ல மேய்ப்பன் என்றும் நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக வாழ்க்கையை கொடுக்கிறான்.
யேசுவா வராமல் அவர் பாவத்தின் எங்களை தண்டனையை ஏற்றுக்கொள்ளாமல் பாவ மன்னிப்பு இல்லை. Now, அவருக்கும் அவர் சொந்த ஆடுகளுக்கு இருக்கும் உறவு முறை நெருக்கம். அவருக்கும் டேடிக்கும் தேவனுக்கும் இடையிலே இருக்கும் உறவு பயங்கரம். நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியாது இவ்வளவு ஆழமான நான் டேடியை அறிந்திருக்கிறது போல, டேடி என்னை அறிந்திருக்கிறது போல என் ஆடுகளை அறிந்தும் அவைகளால் போல போல. Now, யூதர்கள் யேசுவின் வார்த்தையை விசுவாசிக்க நம்ப முடியாமல் இருந்தார்கள். நீ வாராய் நம்பியா, நம்பினால் கீழ்ப்படியவனும் என் பிசாசுகள் நம்புது இல்லையா? கீழ்ப்படியாட்டி தலை உண்ட கண் மட்டும் தெரியுது. ஒளியிற ஆக்கள்ல விஷயம் இருக்கு. பிள்ளைகள் தான் வாலிபர் மற்றாக்கள் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்னென்று உலகம் பாட்டு பாடியிருக்கு. Now, திருப்பி திருப்பி கேட்டாங்க. ஏன் யூதர்கள் நம்ப முடியவில்லை. அவர்கள் ஆயத்தமாய் இருக்கவில்லை. கேள், இயேசுவை டாடி தேவன் அனுப்பினார். ஆயத்தம் இல்லை, வார்த்தை இல்லை, இங்கே நம்ப முடியவில்லை. அப்ப அவர் கேட்டார், யோவானன் 10:25 அடு சொல்லுவேன் நேரடியாக ஆரண்டு என் சந்தேகம் உண்டாக்குறேன். இயேசுவா அவர்களுக்கு மறுபடியாக, நான் சொன்னேன், ஆரண்டு சொன்னேன், நீங்கள் விசுவாசிக்கவில்லை. நடியின் பேரில் நான் செய்கிற அற்புதங்கள் செயல்கள் அவைகளை என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. Now 26 பாருங்க, குண்டு விழுது. I know this is a devil. ஆனாலும் நான் உங்களுக்கு சொன்னபடியே ஏற்கனவே சொல்லி போட்டார். ஐயோ, நம்பாத யூதர்களோடு பேசுகிறார். கட்டியா? ரைட். நான் சொன்னபடியே நீங்கள் என் மந்தையின் ஆடுகள் ஆய் இராதபடியால் விசுவாசிக்க முடியவில்லை.
இதுக்கு பைபிள் காலேஜ் போக வேணுமா? நீங்கள் விசுவாசிக்க முடியதில்லை. என் மந்தையின் ஆடுகளாய் இல்லை. நீ அப்படி நீ சொல்றாய், நான் விசுவாசிக்கிறேன். கீழ்ப்படிவு வெளிச்சம் பெறுவது. சொன்னால் விளக்கை கொளுத்தி வெளிச்சம் உள்ளே வந்தால் கட்டிலுக்கு ஒரு மறைவான இடத்துல வைக்க மாட்டாங்க. நீ வைப்பியா? வைப்பியா? விளக்கு உள்ளே கொளுத்தப்பட்டால் எல்லாரும் காணும்படி விளக்கு தண்ணின் மேல் பார்ப்பார்கள். உனக்கு என்னமோ நடந்து போச்சு என்று புருஷன் பச்சாதை பிள்ளைகள் அறிவார்கள். ஒரு வெளிச்சம் மற்றவர்களுக்கு தெரியுதா? சந்தேகம் இல்லை. சொன்ன உதாரணங்கள் எல்லாம் நம்பர் 1. அவர்கள் விசுவாசிக்கவில்லை யூதர்கள். ஏன்? அவரது மந்தையின் ஆடுகளாய் இல்லை. ஆனால் டேடியை ஜனங்களை வழி நடத்தினார்கள். போதகர், பாஸ்டர்ஸ், ராபாய், உடுப்பெல்லாம் வித்தியாசமாக. அதுக்கு பிறகு வருவோம். 27 என்னுடைய ஆடுகள் வாசல் வழியாக உள்ளே வந்த ஆடுகள், மனம் திரும்பிய ஆடுகள், டேடி அவர் கையிலே கொடுத்த ஆடுகள்.
நீர் எனக்கு கொடுத்த மனுஷனுக்கு உம்முடைய பேரை வெளிப்படுத்தினேன். யோவான் 17. நீ அவர் ஆடுகளை ஒன்றா அல்லது என்னவா ஜனவா? எத்தனையோ பேருக்கு வாசிக்கவும் இயலாது. வீட்டை கேட்கிறாங்களோ ஒப்பு கொடுத்து அவருக்கு தான் வெளிச்சம். குடும்பங்கள் இருக்கிறது, சுவரோட பேசலாம். அவர்கள் இப்படி ஒன்றுமே இல்லை. யேசுவா சொன்ன மாதிரி தெருவில் நிற்கிற பிள்ளைகள் குழல் ஊதினவோ நீங்கள் உண்ட முகத்துக்கு வராது. நான் வார்த்தை கொடுக்கிறேன். இந்த கொசுக்கள் பேய்க்கு என்னமோ ஒரு பேர், கொசுக்களின் தலைவன் சிரிக்காத. அந்த கொசுக்களின் தலைவனால் யெகோவா பிசாசுகளை கரைக்கிறார் என்று இந்த யூதர்கள் சாட்டினார்கள். என்னெல்லாம் நாம் என் ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கிறது. தேவனுடைய சொற்கள் யெகோவாவின் குரல் கொடுத்து பேசப்பட்டது. தேவனுடைய வார்த்தைக்கு குரல் கொடுத்தது யெகோவா. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அந்த ஆடுகள் குரல் கொடுக்கும்.
குரல் செவி கொடுக்கும் கீழ்ப்படியும் ஆடுகள் எனக்கு தெரியும். அவைகள் எனக்கு பின் செல்லுது. யேசுவை நாங்கள் காண முடியாது. எப்படி அவருக்கு பின்னால செல்லுவது? வார்த்தை முந்தி டாடி அதி உயர்ந்த தேவன் பங்கு பங்கு தீர்க்கதரிசிகள் மூலம் பேசுகிறார். இந்த கடைசி நாட்களில் மகன் நெல் பேசியிருக்கிறார். கேட்கக்கூடியவன் கள், மற்றவர்கள் ஒன்றும் செய்யலாது. நோ, கிட்ட வந்துட்டு நாட்கள் இயேசுவா தெளிவாக விதை விதைக்கிறவன் உண்மையிலே சொல்லுகிறார். நாங்கள் இருதயங்கள் அதில் நீ எத்தனையாவது வழியோரம் கற்பாவை முற்புதல் நல்லது. நீ அது விதை விளத்து முளைத்ததா? வாடி கொஞ்ச நாள் செத்து போச்சா? விளையாட வேண்டாம். இங்கே இந்த வாழ்க்கையிலே அறியலாம் உனக்குள்ளே வாழ்க்கை வந்ததா? மகன் இருக்கிறார். பவுல் சொன்னார், ஐ கிருதாவை இருக்காத, உன்னை சோதித்து பார். 2 கொரிந்தியர் 13:5. சோதிச்சியா? பொத்துவேல் காமல் வந்திருக்கிறார். இருக்கோ. Now, 28. நான் அவைகளுக்கு நித்திய வாழ்க்கையை கொடுக்கிறேன். குரல் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து பின்னாலே போகும் ஆடுகளுக்கு என் வாழ்க்கையை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலம் அழிந்து போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையில இருந்து பறிக்க முடியாது. ஒரு ஆள் மட்டும் அவர் கையை விட்டு போகலாம். யார் தெரியுமா? நீ. நீ ஒப்பு கொடுத்து அவரோடு தொடர்ந்து இருக்க விருப்பமானால் யாரும் பறிக்க முடியாது. ஆனால் நீ விட்டுட்டு போகலாம். விடுகோ. அந்த யேசுவின் சொந்தமான ஆடுகளை யார் கொடுத்தது அவருக்கு? டாடி. அடுத்த வார்த்தை, அவைகளை எனக்கு தந்த டாடி எல்லாரும் பெரியவராக இருக்கிறார். அதி உயர்ந்த தேவன் டாடி ஒரு ஆளை யேசுவாண்டை இழுக்காம யாருமே வர முடியாது. யோவான் 6:44. டாடி தான் கொடுக்கிறார். எத்தனையோ தடவை சொல்லுகிறார்.
அவைகளை என் டேடியின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவராலும் கூடாது. நானும் டேடியும் ஒன்றாய் இருக்கிறோம். டேடி அவருக்குள்ள, மகன் டேடிக்குள்ள. எவ்வாறு 10 14 10 14 11. நான் சொல்லும் வார்த்தைகள் என்னுடையதாக நீ மறந்திருப்பால் கரையான் பொத்துகளாய் பத்திக்கு இருக்கிற பேய்களை குண்டி அறிவார் வார்த்தையால. ஆனால் தாபர்மாரோ வாலிபரோ ஸ்பெஷலி பொம்பளை பிள்ளைகள் அடக்க வேணும் இந்த சட்ட கிழமை பார்க்கும். இந்த நான் அடக்கழித்தால் எனக்குள்ள பேயண்டு நெரிச்சிருவாங்க டம்மென இருப்பேன். இரு நீ கேட்க போற வார்த்தையை சொல்லுவேன். இங்கே பிசாசுகள் உன்னை சப்பி துப்பும், உனக்கு நிம்மதி இருப்பாது. உன் படிப்போ அல்லது பேய் படியன் ஒருவனை தண்ணிட்டு கட்டிலுக்கு போடு பிள்ளையை பேத்தாலும் ஒரு வாழ்க்கை அழியும். முடிவில் யார் ஒவ்வொரு சபட்டையும் மற்ற நாளும் வந்து உனக்கு தெரியாதா மாஸ்டர், உன்னை ஒரு காலம் அறியவில்லை. Get out!
I need to start. I can talk. No. 10.